அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், வாழ்க்கையில் மனிதர்களாக பிறந்த நாம் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்பு, எது நடந்ததோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. அதுபோல எது நடக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. ஏனென்று சொன்னால், நடந்து முடிந்த ஒரு விடயத்தை நான் எவ்வளவுதான் யோசித்தாலும் சரி, எவ்வளவுதான் கவலைப்பட்டாலும் சரி, எவ்வளவுதான் தேம்பி தேம்பி அழுதாலும் சரி, அந்த ஒரு விடயத்தை, அந்த ஒரு நொடியை, அந்த ஒரு நிமிடத்தை, அந்த ஒரு சம்பவத்தை எம்மால் ஒரு பொழுதும் மாற்ற முடியாது. அது எமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தும் நாம் அந்த ஒரு சம்பந்தப்பட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை, ஒரு சம்பவத்தை நினைத்து அழுவதிலோ அல்லது கவலைப்படுவதிலோ, அதை மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப பேசுவதிலோ எதுவிதமான பிரயோஜனமும் இல்லை. அந்த விடயம், அந்த சம்பவம், அந்த நொடி, அந்த நிமிடம் எம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. எம்மால் ஒரு காலம் அந்த சம்பவத்தை மாற்றவே முடியாது, இல்லையா? பிறகு ஏன் நாம் அதை பற்றி சிந்தித்து நம்மளுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டும்? நாம் உணர வேண்டும், அது நடந்து முடிந்து விட்டது, நம்மால் அதை மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கின்றது, நிகழ்காலம் என்ற ஒன்று இருக்கின்றது. நிகழ்காலத்தை நாம் சரியான முறையில் முயற்சியோடு சரியான நம்பிக்கையுடன் பயன்படுத்தினால் சரியான எதிர்காலம் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதிலும் ஒரு பிரச்சனை உள்ளது. நிகழ்காலத்தில் நாம் ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கின்றோம், ஒரு முயற்சியினை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். என்னதான் முயற்சி செய்தாலும், என்னதான் எவ்வளவு எஃபர்ட் போட்டாலும் அந்த விடயம், அந்த சம்பவம் வந்து தள்ளி போய் கொண்டு இருக்கின்றது, நிராகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆஹ் அந்த விடயம் அந்த விடயம் வந்து சரியான முறையில் வரவில்லை. என்னதான் செஞ்சாலும் அது நமக்கு கைகூடுதில்லை என்ற பட்சத்துல அந்த இடத்துல அந்த நொடியில நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விடயம், நமக்கு மேல் நம்மை மீறி ஒரு சக்தி இதுல இன்வால்வ் ஆகுது, நமக்கு மேல் நம்மை மீறி ஒரு சக்தி இதுல உள்வாங்கப்படுது. அந்த சக்தி நாம நினைக்கிறத விட, நாம அடைய வேணும் என்று நினைக்கிறத விட மிகப்பெரிய ஒன்றை நமக்காக காக்க வச்சு கொண்டிருக்குது, நமக்காக வச்சு கொண்டிருக்குது. அது இந்த பிரபஞ்சமாக கூட இருக்கலாம். நாம் நடந்து முடிந்தவற்றை பற்றி கவலைப்படாது, நடந்து கொண்டிருப்பதை மாற்ற முடியுமான அளவு மாற்றினால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எனவே நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நடந்தவற்றை மாற்ற முடியாது. எது நடந்ததோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்பட்டு தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தால் வாழ்க்கை வாழும் போதே நரகமாக்கிவிடும். எனவே வாழ்க்கையை நரகமாக்குவதும் சொர்க்கமாக்குவதும் உங்களுடைய கையில் இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தை பற்றிய எண்ணத்தில் நிகழ்காலத்தில் சரியான செயல்பாடுகளை செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். எப்பொழுதும் நடந்ததை நடப்பதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம், மாற்ற முடியாது, மாற்றவும் இயலாது. நன்றி, வணக்கம்.